தேவன் மகிமைக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் நம்ம நீங்கள் தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனையாக இருக்காங்க, அதே மாதிரி சொந்த பந்தம் நம்மளுக்கு இல்லை, எல்லாரும் நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்க, நம்ம ஒரு தனிமையில் இருக்கோம், நம்ம ஒரு இருளில் இருக்கோம், நீங்கள் கவலைப்படுறீங்களா? ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. உங்களை குறித்து தான் ஆண்டவர் உங்களுக்காக ஒரு அழகான ஒரு வார்த்தையை, ஒரு வாக்குறுதி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆதியாகமம் பதினாலு பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து தான் இன்னைக்கு சொல்றாருங்க. மகா பலனுமாய் இருக்கிற ஆண்டவர் நம்மளோட இருக்கும்போது நம்மளுக்கு அதை விட பலன் வேற என்னங்க வேணும்? வேற யாருமே நம்மளுக்கு தேவையில்லைங்க. உற்றார் உறவினர் யாருமே, மனிதர்களை ஒரு நாளும் நம்பாதீங்க. மனிதர்கள் வந்து பொய் தாங்க சொல்லுவாங்க. ஆண்டவர் பொய் சொல்லாத ஆண்டவருங்க. ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வாக்குறுதி தரார். மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்னு சொல்றார். ஆண்டவர் உண்மையா பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களோட இருப்பார். நம்மளோட ஆண்டவர் இருக்கும்போது நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. நம்மளுக்கு எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நேர்த்தியா ஆண்டவர் நம்மளை நடத்துவாருங்க. ஆண்டவர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பார்.